வார்த்தைக்கேற்ப எலிசபெத் அம்மாளை சந்தித்து சென்ற வானதூதர்களின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வானதூதரின் துணையால் வழிநடத்தப்பட்ட வானதூதர்களின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வானதூதர்கள் முடிசூழ இயேசுவை வானதூதர்களின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வானதூதர்களின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சொல்லொண்ணா வேதனைகளை தாங்கிய வானதூதர்களின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபத்தின் தூய ஆவியை பெற்று கர்ப்படைந்த வானதூதர்களின் அன்னையை, வானதூதர்களின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கதிரவனை ஆடையாக கொண்ட வானதூதர்களின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சாத்தானை எதிர்த்த வானதூதர்களின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வேண்டிக் கொள்ளும். வானதூதர்களுக்கெல்லாம் அரசியான வானதூதர்களின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அண்டி வருவோருக்கெல்லாம் ஆறுதல் அளிக்கும் வானதூதர்களின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குழந்தை பாக்கியமற்றவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அளிக்கும் வானதூதர்களின் அன்னையே.
உன்னையன்றி அடைக்கலமில்லையம்மா. நாங்கள் அழுது புலம்பிட ஆறுதல் அடைந்திட ஆண்டவன் தந்த தாய் நீதானம்மா. அன்னை துன்பங்கள் துயரங்கள் உலகிலும் உலகிலே துவண்டு அன்னை மரி உன்னையன்றி அடைக்கலமில்லையம்மா. அன்னை மரி உன்னையன்றி அடைக்கலமில்லையம்மா. அன்னை மரி உன்னையன்றி அடைக்கலமில்லையம்மா.
மாமணி.
அன்னையின் திருக்கொடியானது ஆலயத்திற்குள் வருவதற்கு நாம் இடம் கொடுத்து உள்ளே வருவோம். யாரும் வாசலில் நிற்க வேணாம், உள்ள வாங்க. நுழைவாயில் அருகே யாரும் நிற்க வேண்டாம். கொடிமரத்திற்கு இடதுபுறமாக இந்த சைடு. கொடித்தேர் வருவதற்கு முன்னாடி இடம் விட்டுருங்க. கொடித்தேர் வருவதற்கு முன்னாடி இடம் விட்டுருங்க. பின்னாடி போய் பின்னாடி தள்ளி நில்லுங்க. கொஞ்சம் பின்னாடி தள்ளி. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே.
நமக்காகவும் நம் குடும்பங்களுக்காகவும் சிறப்பாக இந்த நாளில் ஜெபிப்போம். அன்னையானவள் நமக்காக சிறப்பான பரிந்துரைகளை செய்யக்கூடிய நம் மீது அன்பு கொண்ட தாயாக இருக்கிறார். அந்த தாய் இந்த திருவிழாவின் வழியாக நாம் இப்போது கேட்கின்ற வரத்தை நமக்காக தன் திருமகனிடம் பரிந்து பேசி பெற்றுத்தர இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு சில நொடிகள் நம்முடைய கண்களை மூடி அன்னையின் வழியாக நம் குடும்ப கருத்திற்காக ஜெபிப்போம். வேண்டுகின்ற அனைவருக்கும் இல்லை என்று சொல்லாமல் அள்ளி தருகின்ற அன்பு தாயாக இதோ ஆரம்பாக்கத்தில் புனித வான தூதரின் அன்னையாக இத்தனை ஆண்டுகள் இந்த பகுதியில் வீற்றிருந்து ஒவ்வொரு நாளும் குறையாமல் நம்மை பார்த்துக் கொள்ளுகிற பாதுகாக்கிற இந்த அன்னைக்கு நன்றி சொல்லி விழா எடுக்கக்கூடிய நேரத்தில் தன் திருமகனிடத்தில் நம் ஒவ்வொருவருடைய நல்வாழ்விற்காகவும் பரிந்து பேச இருக்கிறார். நேரத்தில் நம்முடைய குடும்ப பிரச்சனைகளை அன்னையிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். நம் வாழ்வில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தொல்லைகளை, தடைகளை ஒப்புக் கொடுப்போம். மனபாரங்களை இந்த அன்னையிடத்தில் இறக்கி வைப்போம். வேலையின்மையினாலும் குழந்தையின்மையினாலும் கடன் சுமைகளாலும் பாதிக்கப்பட்டிருக்கிற நமக்கு ஒரு விடியலை இந்த அன்னையானவள் தன் திருமகனத்தின் வழியாக பரிந்து பேசி பெற்றுத்தர இருக்கிறார்.
ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கின்ற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய
கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 மரியே.
இப்போது நம்முடைய மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, அன்னையே வாழ்க, அன்னையே வாழ்க, மாதாவே வாழ்க, எங்கள் தாயே வாழ்க, ஆசீர்வாதமே வாழ்க, எங்கள் குடும்பங்களின் ஆசீர்வாதமே வாழ்க, மரியே வாழ்க.
அழைக்குதம்மா. சிறப்பினை கூறி அசிங்காரி மக்களை அழைக்குதம்மா. ஞானத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ, பெற்றவள் நீ அல்லவா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா.
இப்போது திருப்பலிக்கான கருத்துக்கள் வாசிக்கப்படுகிறது.
பலி ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. ஆரோக்கியராஜ் திலகவதி குடும்பத்திற்கு இறைவன் செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும், பிள்ளைகள் நன்கு படித்து தேர்வினை எழுதவும், உடல் உள்ள சுகம் கொடுக்கவும், தனிப்பட்ட கருத்துக்கள் நிறைவேறவும் வேண்டி இத்திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. பிரவீன் ஜென்சி குடும்பத்திற்கு.
மரியாயின் சேனையினர் இந்த பவனியில் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு நாளை சிறப்பிக்கக்கூடிய மரியாயின் சேனையினர், மாதா சபையினர் எழுந்து பவனிக்கு வாங்க.
வருவோம், இணைவோம், ஒன்றாய் கலந்திடுவோம்.
மலர்ந்து புது வழியும் திறந்து இறை அருளில் நிறைய நம்மை அழைக்கின்றார். வருவோம் ஒன்றாய் இணைவோம் அன்பாய், இனிய பலியில் இன்று கலந்திடுவோம். வருவோம் ஒன்றாய் இணைவோம் அன்பாய், இனிய பலியில் இன்று கலந்திடுவோம். இறைவன் அழைக்கும் நல்பலி இதுவே, இனிதாய் கலந்திடுவோம்.
ஆண்டவரே, உந்தன் சந்நிதி நின்று ஆரத்தி எடுத்து இறை குருவை ஆரத்தி எடுத்து அழைக்கின்றோம். சிவ ஆரத்தி எடுத்து அழைக்கின்றோம்.
உயர்ந்த பலியும் இதுவே, உயர்ந்த பலியும் இதுவே, புனித பலியும் இதுவே, புண்ணிய பலியும் இதுவே.
இதுவே, இதுவே,
தேவ நன்மைகள் நிறைந்த பலி, உண்மைகள் உணர்த்தும் பலி, வல்லமை வழங்கும் பலி. வருவோம் புகழ்வோம். நன்மைகள் நிறைந்த பலி, உண்மைகள் உணர்த்தும் பலி, வல்லமை வழங்கும் பலி. வருவோம் புகழ்வோம். இறைவன் அழைக்கும் நல் பலி இதுவே, இனிதாய் கலந்திடுவோம்.
பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
திருப்பலி ஆரோக்கிய வேளாங்கண்ணி ஸ்டாலின் அவர்களுக்காக சிறப்பாக மன்றாடுவோம். அவர் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் அன்னை மரியாள் துணை இருந்து அவருக்காக பரிந்து பேசவும், மேலும் இன்றைய திருப்பலியை சிறப்பிக்கும் மரியாயின் சேனை மற்றும் மாதா சபை உறுப்பினர்கள் அனைவரின் கருத்துக்கள் நிறைவேறவும், அன்னை மரியாளை போல தாழ்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் இறை வார்த்தையை தியானித்து விண்ணக வாழ்வை பெற தேவையான வரம் வேண்டி இத்திருப்பலியில் செபிப்போம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.